இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வேளாண்மை துறையில் வந்து ஒரு புதிய அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. IFFCO, Indian Farmers Fertiliser Co Operative லிமிட்டட்லேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்பு தாங்க. இந்த வேலைவாய்ப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. எல்லா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற டீட்டெயில், இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட் ட்ரைனி போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து பெர்சன்டேஜ் மார்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரியெலாம் பார்த்தீங்கன்னா 60% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து 55% மார்க் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து 1 மார்ச் 2025 உள்ளாடி கால்குலேஷன் பண்ணும்போது 30 வயசு உள்ளாடி இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸுங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்காக. இந்த வேலைவாய்ப்பு வந்து அதனை தொடர்ந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்து 35,000, 33,300 ரூபா வந்து பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. 37,000த்துலேருந்து தொடங்கி 70,000 வரைக்கும் அப்ராக்சிமேட்லி வந்து வழங்கப்படுங்க பர் மந்த் வந்து இந்த வேலை வாய்ப்புக்காக வந்து. அதனை தொடர்ந்து இந்த வேலை அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணீங்களோ, அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும் ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ப்ரீலிமினரி ஆன்லைன் கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷன் நடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து ஆன்லைனில் நடத்தப்படும். அதில் பாஸ் பண்ணுறவங்க வந்து உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் ஆட்கள் செலக்ட் பண்ணி இந்த வேலை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுக்கலைங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை கட்டணம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இன்னையிலேருந்தே நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 15/3/2025, மார்ச் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, apply பண்ணுறதுக்கான ஆன்லைன் லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா District Centre, Saket Place, New Delhi 110017ங்க.